நமச்சிவாஜ் ஆகஸ்ட் மாத ராசி பலன் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சூரிய பகவான் நவநாயகர்களை தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார் இது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் ஏன்னா பொதுவாக சூரியன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும் அஸ்தங்கம் ஆகக்கூடாது அல்லது வந்து வேற ஏதாவது தீமையான ராகவோடு சேர்றது செவ்வாயோடு சேர்றது இந்த மாதிரி சூரியன் கெட்டுப்போகாமல் இருக்கணும் அப்போ தான் அந்த மாதம் நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு கிட்ட சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் கன்னீராசிக்கு போயிட்டார் இப்போ செவ்வாய்க்கேது ஒரு தொடர்பு இருந்து வருது அதனால தான் அங்கங்கே நிறைய விபத்துக்கள் நம்ம கூட நம்ம பார்க்குறோம் இல்லை ஒரு ஸ்கூல் வேணும்னு அடிபட்டு தான் நார்த்து சைட்லேயும் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருக்கு பாலம் முடஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு அதுதான் விபத்து அது செவ்வாய் ராகு விபத்து அப்போது விபத்துக்கள் இனி குறையும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் நடந்தது கீழே உங்கட்ட சாமி வண்டியில் போனேன் அங்கே வந்து எனக்கு வண்டியில் அடிபட்டுடுச்சு ஸோ காரில் அடிபட்டுடுது இது மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா அப்போ விபத்துக்கள் குறையக்கூடிய மாதம் ஆள் அதே போல் அந்த செவ்வாய் கன்னிராசிக்கு கன்னிராசியில் போய்ட்டு அவர் சஞ்சாரம் செய்ய போகிறார் இங்கே சூரியன் கேது தொடர்பு ஏற்படப் போகிறது மிகப்பெரிய வகையில் அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம் வரக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது அதே போல் எப்பொழுதும் போல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் இப்போ சனி வக்ரம் ஆயாச்சுனாக்கா தொழில் அமைப்புகள் வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இப்போ நிறைய பேர் வந்து புலம்புறாங்க வேலை போயிடுச்சு சாமி வேலை தேடுறாங்க கிடைக்கல அப்படி இல்லைனா வேலை செய்கிற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் அந்த சனி பகவான் வக்ரம் தான் காரணம் தொழில்காரகன் சிறப்பாக இருக்கணும் அப்போ அந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறார் இப்போ இதுக்கெல்லாம் என்ன நிவர்த்தி சரி அவர் அவர் அப்படி தான் இருப்பார் மேபி ஒரு டிசம்பர் மந்த் வரையிலுமே கூட அவர் சனி பகவான் வக்கரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ அந்த அஞ்சு மாதம் சாப்பிடாமல் இருக்க முடியுமா உயிர் வாழாமல் இருக்க முடியுமா வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமா வாடகை கொடுக்காமல் இருக்க முடியுமா உயிர் வாழ்ந்தாகணுமே அப்போ இதுக்கு என்ன வழி இதுக்கு என்ன சொல்யூஷன் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க அதனால தான் தொழில் முடக்கம் அல்லது வந்து தொழிலில் கஷ்டம்னு சொல்கிறீங்க அல்லது தொழிலை நடத்தலாமா விட்டுட்டு ஓடி போயிடலாமா இல்லை எங்கேயாவது சொல்லாமல் கொள்ளாமல் ஏதாவது பண்ணிக்கலாமான்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அல்லது வேலையில் டஃப்னு நீங்களே சொல்கிறீங்க இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய நீங்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா இதைத்தான் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம் அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு சிம்ம சூரியன் கன்னியில் செவ்வாய் அதே போல் சனி வக்ரம் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றம் பெறுகின்றன மற்றபடி இந்த ராகு கேது குரு இவங்கள்லாம் அங்கேயே தான் இருக்காங்க இதில் இன்னொரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா குரு சுக்கரன் இணைவு மிதன ராசியில் குரு சுக்கரன் ஒரு இணைவு அது ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ் சி இந்த இந்த காம்பினேஷன் எதுவுமே பெட்டராக இல்லை சனி வக்ரம் நல்லா இல்லை சூரியன் கேதுவோட தொடர்பு ஏன்னா இந்த கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க இதை சூரிய கிரகணம் சூரிய கிரகணம்னா கேதுதான் சூரியனை மறைக்கும் அப்ப பாருங்க அது வந்து கிரகண தோஷம் ஆகி போச்சு கண்ணியில செவ்வாய் அதுவும் நல்லா இல்லை அப்போ இந்த மாதம் எது சிறப்பான யோகம்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்ரன் காம்பினேஷன்ஸ் ஸோ அந்த கிரக சேர்க்கை ரொம்ப வலுவான கிரக சேர்க்கையாக அதிர்ஷ்டமான இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஒரு மகாலட்சுமி யோகம் மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி அப்புறம் ஆதி லட்சுமி அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி யோகத்தை கூட கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது போகுது ஸோ உங்கள் கவலையெல்லாம் மறையக்கூடிய மாதமாகவும் இது அமையப்போகுது போகுது வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம் அன்பார்ந்த ராசி அன்பர்களே ஆகஸ்ட் மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையும் கன்னிராசி அன்பர்களே சிறப்பான கால நேரம் ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறார் இந்த கண்ணில மட்டும் எங்க செவ்வாய் தங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா கண்ணி ராசியை பொறுத்தவரையும் அது வந்து ஒரு காற்று ராசி இல்லையா எஃப் எல்ஏ சாரி நில ராசி அதோடு மட்டும் இல்லாது இந்த செவ்வாய் பகவான் மூணு எட்டு குடையவனாக போயிறார் கண்ணி ராசி ஆனாலும் கண்ணி லக்னம் ஆனாலும் இந்த செவ்வாய் பகவான் வந்து மூணு எட்டுக்கு உடையவனாக போய்டிறார் அப்ப முழுமையான அசுப கிரகமான செவ்வாய் பகவான் கண்ணியில் வந்து தங்கும்போது புருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து தங்குகின்ற பொழுது அந்த மூணு ஆறு எட்டு அப்படிங்கிற பாவங்கள் அங்கே வேலை செய்யுது அதனால் அந்த கண்ணியில் செவ்வாய் தங்குகின்ற பொழுது அந்த கையில் க நிறைய செலவீனங்கள் வருவது இப்போ கண்ணீராசி நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோமே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமான எக்ஸ்பென்சஸ் இருந்துதான் இல்லையா திடீர்னு ஒரு ஏசி ரிப்பேராக இருக்கும் அந்த ஏசி ஒரு புதிய ஏசியே நீங்கள் செலவு பண்ண காசுக்கு ஒரு புதிய ஏசியே வாங்கிருக்கலாம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் ஆகிருக்கும் எலக்ட்ரிக்கல்ஸு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு ஒரு கம்ப்யூட்டராக இருக்கலாம் புரியுதுங்களா பொருட்கள் பொருட்களெல்லாம் ஏதாவது ஒரு வேலை வச்சிடும் அப்போ சேமிப்புகள் இருக்குமேனால் அடுத்த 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 செலவுகள் வந்து சேரும் இந்த செலவை எப்படி சாமி கட்டுப்படுத்துறது அப்படின்னாக்கா கன்னி ராசி என்பர்களே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் ராசியை விட்டு செவ்வாய் பகவான் வெளியேறும் வரை உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சாயந்தரம் ராவுகால டைமில் துர்கைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு எலுமிச்ச மழை தீபம் இயற்றி அரணிப்பு சாத்தி துர்கையும் முருகப்பெருமானையும் இருபத்தோரு முறை வளம் வருவது சிறப்பு இது நிச்சயமாக நீங்கள் யாராக இருந்தாலும் குடும்ப பெண்கள் செய்யலாம் உங்கள் வீட்டுக்கார வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஒரு தொழில் செய்கிறாங்க அல்லது பையன் ஒரு கம்பெனி வச்சுருக்கான் நடத்துகிறான் அப்போ தாய்மார்கள் இதை செய்யலாம் இல்லைன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் இதை செய்யலாம் அதே போல் வேலைக்கு போகிறார் வீட்டுக்கார் உத்தியோகம் பண்ணுறாங்க உத்தியோகம் பண்ணுற இடத்துல ஒரே கஷ்டமாக இருக்குது இல்லை ஒரு பிரச்சனையாக இருக்குது வீண் பழி அபமானங்கள் தலை குனிவுகள் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளா போ தள்ளாத குறை தான் போடான்னு சொல்லாமல் மறைமுகமாக அந்த வேலையே செய்கிறாங்கன்னு வச்சுப்போமே அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பவர்களே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மதியானம் மூணு டு நாளில் ராவுகால டைமில் துர்கைக்கும் முருகப்பெருமானுக்கும் ரெண்டு எலுமிச்சமான தீபம் ஏற்றி பூ சாத்தி ஒரு அர்ச்சனை செய்து பதினோரு சுற்று வர வேண்டும் அப்போ இந்த மாதிரி வளம் வருவீர்களே ஆனால் நிச்சயமாக கன்னி ராசி என்பர்களே இந்த செவ்வாயுடைய தோஷம் அங்கே நிவர்த்தியாகும் இது எதனால் வரணும் எத்தனை நாள் இது இருக்கு அடுத்த செப்டம்பர் மாதம் வரையிலுமே இது இருக்கு அப்போ அது வரணும் இப்படிதான் இருக்குமா சாமி திடீர்னு எக்ஸ்பென்சஸ் நீங்கள் சொல்றது கரெக்ட் தான் சாமி வீட்டில் ஒரே செலவு அடுத்த அடுத்தடுத்து ஒரே செலவு சாமி வீட்டுக்காரமாக உடம்பு சரியில்லை பணம் போனால் போது வீட்டுக்காரம்மா நல்லா இருந்தால் தான் நாம நல்லா இருக்க முடியும் ஒரே மனசு கவலையா இருக்கு கஷ்டமா இருக்கு சாமி புரியுதா அப்பா வீட்டில் அடுத்தடுத்து வீண் செலவுகள் வருகிறதா அல்லது மருத்துவ செலவுகள் மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இல்ல ஏதேனும் வீண் செலவு ஆகதா உங்க வச்சிருந்த சாமி ஒரு நகையை காணும் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போயிட்டான் அலட்சியங்கள் அப்போ இது எல்லாத்துக்கும் இந்த வீண் செலவுகள் தான் காரணம் செவ்வா தான் காரணம் இப்போ இந்த பரிகாரங்கள் ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் வேலை செய்யக்கூடியவங்க உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவர்கள் வேலையில வீண் பிடி அவமானங்கள் தலை குனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் தப்பே பண்ணிருக்க மாட்டாங்கன்னா சிறைவாசம் ஜாமீன் கேட்கறது எதிரிகளுடைய தொந்தரவுகள் மெயினா எதிரிகளுடைய தொந்தரவுகள் எதிரி ஒண்ணுமே இல்லாதவனா இருப்பான் ஆனா பயங்கர கல்லாடியா இருப்பான் அப்ப எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கண்ணி ராசி அன்பர்களே எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் குறிப்பா செய்வினை பற்றிய பயங்கள் உள்ளதா இடதோஷங்கள் பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் அதில் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள் இதுவெல்லாம் காரணம் இருக்கும் ஆனால் அவை அவையெல்லாம் சரி செய்ய முடியும் சரியாகும் சரியாக கூடிய மாதம் இதுதான் கவலை வேண்டாம் கண்ணீராசி அன்பர்களே அப்போ குறிப்பாக பிஸ்னஸ் சென்டர்ஸ் தொழில் செய்யக்கூடிய இடங்கள் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது ஒரு சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்கள் பிஸ்னஸ் சென்டர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட இவர் ராசி இல்லாமல் இருக்குது சாமி நல்ல ராசியான இடம் இப்போ ராசி போயிடுச்சு திரும்ப நீங்கள் அதை பூஸ்டப் பண்ணணும் ரீஆக்டிவேட் பண்ணணும் பேட்ரிக்கு சார்ஜ் போயிடுச்சுன்னா திரும்பவும் நீங்கள் சார்ஜ் பண்ண பேட்ரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது இல்லை திரும்பவும் உங்களுக்கு அது யூஸ் ஆகுது இல்லை அதே போலத்தான் ஒரு இடம் உங்களுக்கு ராசியா இருந்தது உங்களை வாழ வச்சது இப்போ அந்த இடம் ராசி போயிடுச்சு திரும்பவும் அதை பெருசா பூஸ்டப் பண்ணணும் அவர் அஸ்திரோமங்கள் செய்வது அதுல சூழனி துர்கா பண்றது சூழனி துர்காவோடு இந்த சக்கரத்தார் வழிபாடு சாட்டிங்கு இந்த மாதிரி அந்த இடத்தையும் அது உங்க கடையா இருக்கலாம் கம்பெனியா இருக்கலாம் வீடாக இருக்கலாம் சில நீங்க ரீபூஸ்ட் பண்ணிக்கலாம் புரியுதுங்களா சுமாக இருக்கும் அப்போ செயல் தடைகள் காரிய தடைகள் இருக்குமே ஆனால் மீனா தொழில் செய்கிற இடத்துல தொழில் முடக்கம் இருக்குமே ஆனால் தொழில் கட்டுப்பட்டு போயிடுச்சு சாமி தொழிலே நடக்கல அது மாதிரி தொழில் முடக்கங்கள் இருக்குமே ஆனால் இந்த தொழில் முடக்கம் நிவர்த்தியாகும் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும் கண்ணீராசி அன்பர்கள் இன்னும் சொல்லப்போனா கன்னிராசி என்பவர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் கண்ணிராசியை பொறுத்தவரை வரவு செலவுகள் அதிகரிக்கும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதே போல புதிய இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு நிறைய இடம் பார்ப்பீங்க இந்த இடம் பார்க்கலாமா அந்த இடம் பார்க்கலாமா அது பெட்டராக இருக்குமா இது பெட்டராக இருக்குமா இடம் அமையும் வீடு வாசல் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் அமையும் அதே போல் திருமண யோகங்கள் நடைபெறும் திருமணத்திற்கான திருமண யோகங்கள் நடைபெறும் அப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களே உங்களுக்கு ராசியான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வரகி ஜெய் ஜெய்